குழந்தாய், வாழ்க்கையில் நாம் யாரை நண்பர்களாக தேர்ந்தெடுக்கிறோம் என்பதை விட, யாரை பகைவர்களாக மாற்றிக்கொள்கிறோம் என்பதில்தான் நம் வெற்றியும் தோல்வியும் அடங்கியிருக்கிறது. சாணக்கியர் பகை குறித்து ஒரு எச்சரிக்கையை தருகிறார். சில மனிதர்களுடன் மோதினால் நாம் வெல்லலாம். ஆனால் சிலரிடம் மோதினால் நாம் எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் நம் அழிவு நிச்சயம். சாணக்கியர் குறிப்பிடும் அந்த ஐந்து ஆபத்தான மனிதர்கள் யார்? ஏன் அவர்களுடன் பகை கொள்ளக்கூடாது? வாருங்கள், ஆழமாக பார்ப்போம். இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது, கடனில் மூழ்கிய மனிதன். இழப்பதற்கு ஏதுமில்லாதவன். சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு கடனாளி என்பவர் தற்கொலை படை வீரருக்கு சமமானவர். ஒரு மனிதன் கடனில் மூழ்கும்போது அவன் தன் மானம், மரியாதை, பயம் என அனைத்தையும் இழந்துவிடுகிறான். இவர்கள் ஏன் ஆபத்து இழப்பதற்கு ஏதும் இல்லாதவனிடம் நீங்கள் பகை கொண்டால் அவன் தன் முழு அழிவையும் பொருட்படுத்தாமல் உங்களை அழிக்கத் துணிவான். அவனுக்கு சட்டத்தின் மீதோ சமூகத்தின் மீதோ பயம் இருக்காது. கடனாளியை ஒருபோதும் பொதுவெளியில் அவமதிக்காதீர்கள். அவமதிப்பு அவனை இன்னும் வன்முறைக்கே தள்ளும். ஒன்று, அவனுக்கு வழிகாட்டுங்கள் அல்லது விலகிருங்கள். இரண்டாவது, அவமதிக்கப்பட்ட பெண் பொறுமையின் மறுபக்கம். பெண்ணை சக்தி என்று நாம் சும்மா சொல்லவில்லை. ஒரு பெண் பொறுமையாக இருக்கும் வரை அவள் அன்னையானால், அவமதிக்கப்பட்டால் அவள் காளி. புராண காலத்து போர்கள் அனைத்தும் ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அவமதிப்பால்தான் தொடங்கின. இவர்கள் ஏன் ஆபத்து? ஒரு பெண்ணின் புத்திசாலித்தனம் ஆண்களை விட பல மடங்கு கூர்மையானது. அவள் நேரடியாக தாக்காமல் சூழலை உருவாக்கி ஒரு சாம்ராஜ்யத்தையே சாய்க்கும் வல்லமை கொண்டவள். ஒரு பெரு பெண்ணின் கண்ணீர் ஒரு வீட்டை மட்டுமல்ல, ஒரு வம்ச வம்சத்தையே வேரறுக்கும். பெண்களிடம் எப்போதும் கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடப்பதே ஒரு ஆணின் உண்மையான வெற்றி. மூன்றாவது, ஏழையானால் புத்திசாலி மனிதன். வறுமையில் செதுக்கப்பட்ட வைரம். பணம் இல்லாதவனை உலகம் ஏளனம் செய்யும். ஆனால் அறிவுள்ள ஏழை மிகவும் ஆபத்தானவன். சாணக்கியரே இதற்கு சிறந்த உதாரணம். நந்த வம்சத்து மன்னன் அவரை ஏழை என்று அவமதித்தபோதுதான் அந்த வம்சத்தையே வேரோடு அழிப்பேன் என்று சபதமேற்றார். இவர்கள் ஏன் ஆபத்து? வசதியானவர்களுக்கு பாதுகாப்பில் கவனம் இருக்கும். ஆனால் புத்திசாலி ஏழைக்கு தன் நிலையை மாற்ற வேண்டிய வெறி இருக்கும். அவனது மூளை இருபத்து நான்கு மணி நேரமும் திட்டமிட்டு கொண்டே இருக்கும். ஒருவரின் சட்டை பையை வைத்து அவர் தரத்தை எடை போடாதீர்கள். அறிவுக்கு வறுமை கிடையாது. அறிஞர்களை மதிக்கத் தெரியாதவன் விரைவில் வீழ்வான். நான்காவது, கோபம் கொண்ட நெருக்கமான பணியாளர். கூடாரத்திற்குள் இருக்கும் கத்தி.
விபீஷணன் இல்லாமல் ராவணன் வீழ்ந்திருக்க மாட்டான் என்பது பழமொழி. உங்கள் ரகசியங்கள், உங்கள் பலவீனங்கள், நீங்கள் தூங்கும் நேரம் என அனைத்தையும் அறிந்தவர் உங்கள் பணியாளர் அல்ல பணியாளர் அல்லது உதவியாளர். இவர்கள் ஏன் ஆபத்து? வெளிப்பகை வெளியிலிருந்து தாக்கும். ஆனால் கோபத்திலிருக்கும் உதவியாளர் உள்ளிருந்தே தாக்குவார். அவர் ஒரு சிறிய தகவலை கசியவிட்டாலே உங்கள் பல வருட உழைப்பு மண்ணாகிவிடும். உங்களுக்காக உழைப்பவர்களை கண்ணியமாக நடத்துங்கள். அவர்களுக்குரிய ஊதியத்தையும் மரியாதையையும் தாராளமாக வழங்குங்கள். நம்பிக்கை துரோகம் என்பது மரணத்தை விடக்கூடியது. ஐந்தாவது, சாது அல்லது தவம் செய்யும் மனிதன், ஆன்மீக ஆற்றல். இங்கே சாது என்பது காவி உடை அணிந்தவர்களை மட்டுமல்ல, உயர்ந்த லட்சியத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த மனக்கட்டுப்பாடு கொண்ட மனிதர்களை குறிக்கும். இவர்கள் ஏன் ஆபத்து? இவர்களிடம் ஆயுதங்கள் கிடையாது. ஆனால் இவர்களின் வாக்கு பலிக்கும். இவர்கள் எதற்கும் ஆசைப்படாதவர்கள் என்பதால் இவர்களை நீங்கள் எதை வைத்தும் அச்சுறுத்த முடியாது. மனவலிமை கொண்ட ஒருவனின் சாபம் அல்லது மன வருத்தம் இயற்கையையே உங்களுக்கு எதிராகத் திருப்பும். ஆன்மீகத்திலும் கொள்கையிலும் உறுதியாக இருப்பவர்களிடம் வம்பு வைத்துக் கொள்ளாதீர்கள். அவர்களது ஆசீர்வாதம் உங்களுக்கு பலம் தரும். அவர்களின் பகை உங்கள் நிம்மதியை பறிக்கும். குழந்தாய் வாழ்வை வெல்லும் சூத்திரம். சாணக்கியர் இந்த ஐந்து பேரையும் பகைத்தக்கூடாது என்று சொல்வதற்கு காரணம் பயமல்ல, விவேகம். பலசாலியை விட புத்திசாலி எப்போதும் மேலானவன். இந்த ஐந்து வகையான மனிதர்களிடமும் பகை கொள்ளாமல் அவர்களை கையாளுவதில் முதிர்ச்சியை காட்டினால் உங்கள் வாழ்வில் தோல்வி என்பதே இருக்காது. நினைவில் கொள்ளுங்கள். ஒருவனை தோற்கடிப்பதை விட ஒருவனை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதே மிகப்பெரிய ராஜதந்திரம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கான்டென்ட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.